எப்பா உன் கைப்பிடித்து மன்னவாடுவாடி வரா.
மனுஷாட்டே
சாக்கடலும் முருகையா சவுக்கெடுத்து சவுக்கெடுத்து சாரி வர முருகையா வேணும் அப்பா.
சவுக்கெடுத்து அரோகரா முருகையா சவுக்கெடுத்து சவுக்கெடுத்து
சவுக்கெடுத்து ஓ அரோகரா.
முருகையா வேண்டும் ஐயா.
சண்டை முருகையா கைபிடித்து கைபிடித்து கைபிடித்து
கைபிடித்து விளையாடி முருகையா வரும் ஐயா.
எப்பா நீ வந்திருக்க யாருப்பா? சந்தோஷமா இருக்கு. நீ வந்தது யாரு?
நான் வந்துருது யார் தெரியலடா, உன் பங்காளிடா.
பங்காளியா? எப்பா இந்த ஊர்ல வந்து ஆடுற சந்தோஷமா இருக்கா? ஏதாவது குறை ஏதாவது இருக்கா?
குறை இருக்குடா, எனக்கு குறை இருக்குடா.
குறையா? என்ன குறை? என்ன குறையப்பா? என்ன குறை? ஓ
என்கிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்கிட்ட என்ன சொன்ன?
என்ன அப்பா சொன்ன?
உனக்கு தெரியலையா?
தெரியலப்பா, மறந்துட்டா.
எனக்கு 5 கறி, 5 கரண்டி கறி வைக்கிறேன்யா.
5 கரண்டி. ஆமா.
எதுக்கு 2 கரண்டி தான் வச்ச?
எப்பா 5 கரண்டி கறி வைக்கிறேன்னா 2 கரண்டி தான் வச்சாங்களா?
நான் ஏத்துக்க மாட்டேடா.
ஓ எப்பா அடுத்த வாட்டி கண்டிப்பா 5 கரண்டி வைக்க சொல்றேன்ப்பா.
அந்த பாட்டு பாடுறவனு கூப்பிடா கிட்ட, பின்பாட்டு பாடுறவனு கூப்பிடுறா.
யாரா? ஏன் மாட்டாங்கப்பா. ஓ எப்பா உன் புத்திரி ஒண்ணு கூட எப்பா, உன் சாட்டையால என்ன ஈத்துறாத.
இந்த பாட்டுக்காரங்கடா பின்பாடு பாடுற கூப்பிடுறா. செதம்பரத்துல இருந்து எங்கடா போன? ஏய்
ஏதான் வந்திருக்காருப்பா.
கெஞ்சிக்கு சுராயம் வந்து சாணியாடா. எனக்கு குறை நீங்க யாரா?
என்ன பண்ணப்பா? அதெல்லாம் அறியாத பிள்ளைங்க தெரியாது இருக்கிறாங்க.
நீங்க யாரா?
ஓ நாங்க என்ன பண்ணோம்?
எனக்கு குறை இல்லையாரா?
என்ன பண்ணோம்? நான் என்ன பண்ணோம்?
ஐ சாட்டா நல்ல சாட்டா நல்ல சவுக்கெடுத்தி சவுக்கெடுத்தி சாரி வர சாரி வர ரெண்டு பையா ஐ ஐ சவுக்கெடுத்தி ஓ தேவா
கழுத்து அரோகரா. எப்பா சாட்டானல்லோ சாட்டானல்லோ சவுக்கெடுத்து சவுக்கெடுத்து. எப்பா ஏய், ஏதோ பச்சை வைக்கல பின்னி கொடுத்துறான போலது, பட்ட பட்டே கொடுக்குறான்.
ஆம்ல வலிக்குதுடா.
எப்பா இதுக்கப்புறம் உன் சாட்டை எடுக்காத. இதோ பாரு, சந்தோஷமா இருக்க உனக்கு. ஓ இரு இரு, ஒன்னும் ஆவேசப்படாதா, சந்தோஷமா இரு.
ஏய்
மலையர்.
கையங்கடா.
ஓ பையா
ஏய் எனக்கு கும்பம் அடிக்குது சரி எங்கடா?
உனக்கு கும்பம் அடிக்க வச்சிருந்ததா?
ஏய்
எம்மா இவன் தான் அப்பா கொஞ்சம் எடுத்து குடிச்சிட்டான்.
ஏய்
தெரியும்டா,
ஏய்
ஏதோ நீ தான் சந்தோஷமா ஏத்துக்கணும்.
ஏய் முடியாதா?
ஓ எப்ப உனக்கு யாரு தப்பு? முருகையா நூறு பிள்ளை, நூறு பிள்ளை அடியார்கள் கந்தையா ஸ்ரீராமலுமே.
நூறு பிள்ளை ஐ அரோகரா ஐ அடுத்த முருகையா நூறு பிள்ளை நூறு பிள்ளை அடியாறு முருகையா
ஐயா கைபிடித்து கைபிடித்து நீ விளையாடி ஐயா அங்க வாரும் அப்பா
கைவிழுந்து அரோகரா வீரசாட்ட முருகையா கைவிழுந்து ஐ ஐ கைவிழுந்துக்கிறா விளையாடி முருகையா வரும்.
ஆண்டவரே. எப்பா இரு போதும். உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
ஏய் என்ன எதுக்குடா ஆயிடுச்சா?
உன் தங்கைகள் 7 பேர்.
ஏய்
ஓ என்னப்பா சொல்லு எப்பா மெட்டாரப்பா பயமா இருக்கு.
ஏய் என்ன எதுக்குடா ஆயிடுச்சா?
ஏன் வச்சாந்து ஒரு கிரிக்கெட் மாட்டிக்கு இப்போதான் செத்த நேரம் ஒருத்தன் லோல் போட்டு வந்தான், திரும்ப நீ வேற வந்துட்ட. எப்பா உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
ஏய் எதுக்குடா ஆயிடுச்சா?
உன் தங்கைகள் 7 பேர்.
ஏய்
போதும், 7 பேர் இந்த கடல் கண்டா சூரனுக்கு பயந்து 7 பேர் கல்லா சமந்து விட்டார்.
ஆமா சமந்து விட்டார்.
அவருடைய சாட்டையால் முத்திரை, கன்னியமாலயத்துல சாட்டடி முத்திரை கொடுப்பாங்க, இதுதான் காரணம்.
ஏய் ஏன் கொடுக்குறாங்க? ஏய்
இந்த கடல் கண்டா சூரனுக்கு பயந்து 7 கன்னிமார்கள் கல்லாக சமந்தார்.
ஏய் ஆமா.
அப்பொழுது முருகப்பெருமான் சாட்டைக்காரனாக அவதாரம் கொண்டு, எப்பா பச்சை வைக்கிறதே, பச்சை வைக்கல புள்ளிகளுக்கு பதில் சொல்ல முடியாது அவன் வீட்டுல.
ஏய் ஏய்
ஏவர் ஏ எப்பா பின்னாடி நான் நிக்கிறான்.
கோபடா கோபடா இரு, நீ கேட்டது இருக்கு.
7 கன்னிமார்களுக்கும் உன் வீரசாட்டை முத்திரை கொடுத்த கல்லா இருக்க 7 கன்னிமார்களை மேல அடிச்சோம்.
ஏய் ஏய்
7 கன்னிமார்களை கல்லா இருக்க பொறுமையா 7 கன்னிமார்களை சாட்டியால் முத்திரை கொடுத்து எழுப்ப வேண்டும்.
ஏய்
அம்மா ஓடி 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 கன்னி அம்மா கன்னி அம்மா உத்தமி உத்தமியா வரும்
கண்ணி அம்மா தாயே தாயே ஓய் ஓடி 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 கண்ணி அம்மா கண்ணி அம்மா உத்தமையா தாயாரே வாரோ அம்மா.
அம்மா கன்னி அம்மா ஆயாரே அம்மா ஒரு கலையோ ஏந்தி அந்த உமையா ஓட வேண்டி
ஐ உலகளையா ஏந்தி அந்த உமையவளை ஏந்தி
உன் அண்ணனிட முத்திரைய ஒன்னா நம்பி வாங்க வர
அண்ணனோட முத்திரைய அன்புடனே வாங்கி
போடா.
கோவிந்தா. அம்மா மேலே ஏறு போ.
கோவிந்தா.
ஏய் பொறுமையா. அம்மா ரெண்டு கரகம் ஏந்தி அந்த ஈசனை வேண்டி
இரண்டு கரகம் ஏந்தி ஈசாரையே வேண்டி
அந்த முத்திரைய வாங்க அந்த ரெண்டாம் கண்ணி வாரா.
முத்திரைய வாங்க அந்த ரெண்டாம் கண்ணி வாரா.
அம்மா முத்திரைய வாங்க ஓ ரெண்டாம் கண்ணி வாரா.
முத்திரைய வாங்க ரெண்டாம் கண்ணி வாரா. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
போடு.
அந்த மூணு கரகம் ஏந்தி அந்த முக்கண்ணனை வேண்டி,
தாய் மூணு கரகம் ஏந்தி அந்த முக்காணியை வேண்டி.
மூணு கரகம் ஏந்தி அந்த முக்கண்ணனை வேண்டி மேலே நில்லுமா.
மூணு கரகம் ஏந்தி அந்த முக்காணனை வேண்டி. கோவிந்தா கோவிந்தா.
நாலு கரகம் ஏந்தி அந்த நாயகியை வேண்டி
தாய் நாலு கரகம் ஏந்தி அந்த நாயகியை வேண்டி.
நாலாங்கண்ணி தாயே கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
மேலே மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே இல்லை. கோவிந்தா கோவிந்தா. அந்த அஞ்சு கரகம் ஏந்தி அந்த ஐயனாரை வேண்டி
தாய் ஐந்து கரகம் வேண்டி அந்த ஐயனாரை வேண்டி.
முத்திரையா வாங்க அந்த அஞ்சாங்கண்ணி வாரா.
முத்திரைய வாங்க அந்த ஐந்தாம் கண்ணி வாரா.
இருப்பா இருப்பா. அப்பா உன் கையை அசந்துரும் முருகா, உன் கையை அசந்துரும். நான் கொடுக்குறேன்ப்பா முத்திரை. எப்பா என்ன கொடுத்துறாத, நான் கொடுக்குறேன், நீ அடிக்க மாட்ட.
கோபப்படாத கோபப்படாத.
காட்டு, நான் எப்படி அடிச்சு காட்டுறேன் முருகா. எப்பா நான் அடிச்சு காட்டுறேன்ப்பா.
ஏய், அது ஏற்கனவே கோபத்துல இருக்கு.
அப்பா முத்திரைய முத்திரைய பெற்றிடம்மா பெற்றிடம்மா அன்னையாலே அன்னையாலே கண்ணியம்மா.
முத்திரையே தாயே தாயே முத்திரையே.
கோவிந்தா கோவிந்தா. அஞ்சு கண்ணி அடி வாங்கிட்டாங்க.
ஆ ஆ
ஆறாவது கண்ணி வர அம்மா. அம்மா முத்திரைய முத்திரைய பெற்றிடம்மா பெற்றிடம்மா.
முத்திரம்மா தாயே தாயே
ஆறாவது ஆறாவது கண்ணி அம்மா
முத்திரையே தாயாரே முத்திரம்மா முத்திரம்மா ஆறாவது தாயாரே கண்ணியம்மா.
பெற்றிடம்மா ஐயாறு கோவிந்தா கோவிந்தா. அம்மா அம்மா அப்பா முருகா, ஏழாவது கன்னி அம்மா வராங்க. பார்த்து நிதானமா நின்று முத்திரை கொடுக்கணும்.
பொறுமையாண்டி.
ஓ எப்பா அது ஏழாவது கன்னியம்மா, அது ஏழாவது கன்னியம்மா, கன்னி தாயவளே.
ஓய் ஐ அதாவது கண்ணியம்மா அந்த ஏழு கண்ணி வாழம்மா.
ஓ அண்ணாவிட அண்ணாவிட முத்திரைய முத்திரைய அண்ணையாலே அண்ணையாலே பெற்றிடம்மா.
முத்திரையே தாயே தாயே அண்ணாடிட அண்ணாடிட முத்திரையே ஓ முத்திரையே ஐயா கண்ணி ஐயா கண்ணி பத்திரம்மா.
அம்மா முத்திரைய என் தாயாரே. கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா. கோவிந்தா, கோவிந்தா. எப்பா, ஏதோ பழைய பகையா, பழைய பகையை மனசுல வச்சிருக்கியா?
ஆ ஆ ஐயா டை இல்லாம ஒரு மயம் இருக்கு.
காட்டு காட்டு கேட்டானா? ஆ, அதான் அப்படி
ஏய்
ஏய், அப்படி ஏழு கன்னிமார்களை தானே கல்லாக இருந்த ஏழு கன்னிமார்களை சாட்டியால் முத்திரை கொடுத்து எழுப்பி என் முருகப்பெருமான் சாட்டைக்காரனாக ஏழு கன்னிக்கு காவலாக அமர்ந்தான்.
ஏய் ஆமா. ஏய் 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 ஆமா ஆமா. கீழே உட்காரு.
அப்படி ஏழு கன்னிமார்களும் தானே.